செவ்வாய் உங்களுக்கு லாபத்தை ஏற்படுத்துவார், வருமானத்தை கொடுப்பார், புதிய நண்பர்களின் அறிமுகம் கிடைக்கும். ஏற்கனவே நட்பு ரீதியாக இருக்கக்கூடிய நபர்களுடன் நல்ல அந்யோன்யம் பாராட்டுவதற்கு வாய்ப்பு இருக்கு. வியாபாரம் வளர்ச்சி ஆச்சுன்னா செல்வாக்கு பதவி ஏற்ப ஏறும், பதவி ஏறித்துனா வருமானம் வரும். ஸோ இது வந்து ஒரு ட்ரையாங்கிள். இந்த ட்ரையாங்கிள்ல நீங்க வெற்றி அடையக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். இதுல நிறைய பேர் தோக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. வார்த்தையை விட்டுட்டு சிக்கல்ல மாட்டிப்பாங்க. பேச்சை தொழிலாக கொண்ட வழக்கறிஞர்கள், ஆசிரியர்கள், அரசியல் துறை சார்ந்தவர்களுக்கெல்லாம் நல்ல முன்னேற்றமும் வருமானமும் சுக அதிகரிப்பும் ஏற்படும். கெடுபலனை தரக்கூடிய கிரகங்கள் கூட இந்த மூன்று ஆறு பதினொன்னு ஆம் இடத்துல உங்க ராசியில இருந்தோ லக்னத்தில இருந்தோ இருந்தா நற்பலன்களை வாரி வழங்குவார்கள். ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரிஹி ஓம். ஜெய் புவனேஸ்வரி. அனைத்து டிவோட்டி நேஷன் நேயர்களுக்கும் உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்கள். செவ்வாய் பெயர்ச்சி பலன்கள். இந்த செவ்வாய் பெயர்ச்சி பலன்களானது பொதுவான பலன்கள் மட்டுமே. திருக்கணித பஞ்சாங்க முறைப்படி கணிக்கப்படுகின்ற இந்த பலன்கள் உங்களுக்கு சாதகமாகவோ பாதகமாகவோ நடந்திட உங்களுடைய ஜனனகால ஜாதகம் மற்றும் தசாபக்திகள் துணை நிற்க வேண்டும். எல்லா ராசி பலன்லையும் இதை நான் சொல்லிட்டு வரேன். உங்களுடைய ஜாதகத்துக்கு இது ஏற்ற மாதிரி இருக்கணும்னா உங்கள் ஜாதகத்தில் செவ்வாய் கரெக்டான இடத்துல இருக்கணும். அது கரெக்டான இடம் என்னங்கிறது தெரியணும் அப்படின்னா இந்த எபிசோடில் நான் சொல்ல போகிறேன். இந்த செவ்வாய் பெயர்ச்சி அப்படிங்கிறது எப்போ நடக்கும் அப்படின்னா நாற்பது நாள் டு நாற்பத்தெட்டு நாளுக்குள்ளார நடக்கக்கூடிய வகையில் இருக்குது. இப்போ எப்போ நடக்க போகிறது அப்படின்னா அக்டோபர் இருபத்தி எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று துலாம் ராசியில் இருக்கக்கூடிய செவ்வாய் விருச்சிக ராசிக்கு தன்னுடைய சொந்த வீட்டுக்கு பெயர்ச்சி ஆகிறாரு. உச்சஸ்தானத்தை நோக்கி பயணிக்கும் சூழ்நிலையில இருக்கார். அதாவது தன்னுடைய சொந்த வீட்டுக்கு பயிற்சி ஆகிறார், ஆட்சி கிரகமா அமரக்கூடிய வகையில. இந்த இடத்துக்கு குருவின் பார்வை இருக்கு. அதனால குரு மங்கள யோகம் ஏற்படுகின்றது. இந்த விருச்சிக ராசியில் எத்தனை நாள் வரைக்கும் இருக்காருன்னா இருபத்தெட்டு அக்டோபர்லேருந்து டிசம்பர் ஏழாம் தேதி வரை, டிசம்பர் ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து வரை செவ்வாய் விருச்சிக ராசியில சஞ்சாரம் பண்ண போறாரு. இந்த செவ்வாயுடைய பார்வைகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மூன்று பார்வைகள். நாலாம் பார்வை, ஏழாம் பார்வை, எட்டாம் பார்வை. சில பஞ்சாங்கத்துல வந்து, அதாவது வாக்கிய பஞ்சாங்கம் அந்த மாதிரி சில விஷயங்கள்ல வந்து இந்த எட்டாம் பார்வையை ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து பேச மாட்டாங்க. பட் நாலு ஏழு எட்டு ஆகிய பார்வைகள் செவ்வாய்க்கு பலத்தை கொடுக்கக்கூடிய வகையில் இருக்கும். இவருடைய பார்வை பலம் நல்லா இருந்தாலும் இவர் எந்தெந்த இடத்துல இருந்தா ஸ்தான பலத்தை கொடுக்கக்கூடிய வகையில் இருப்பாரு அப்படின்னு கேட்டா இவருக்கு வந்து ரொம்ப விசேஷம். பொதுவாகவே எல்லா கிரகங்களுக்கும் நவ கிரகங்களுக்கும் குறிப்பிட்ட மூன்று இடங்கள் விசேஷ பலன்களை ஏற்படுத்தும். அது எந்த இடம் அப்படின்னா செவ்வாய்க்கும் அது பொருந்தும். மூன்று ஆறு பதினொன்று, மூன்றாம் இடம், ஆறாம் இடம், பதினொன்றாம் இடம். மூன்றாம் இடம் உபஜயஸ்தானம், ஆறாம் இடம் ருண ரோக சத்ருஸ்தானம், பதினொன்றாம் இடம் லாபஸ்தானம், மூத்த சகோதர சகோதரஸ்தானம். இந்த இடங்கள்ல செவ்வாய் இருந்தாலோ, ஏன் ஈவன் சனி இருந்தா கூட நல்ல பலனை கொடுக்கக்கூடிய வகையில் இருப்பார். ஸோ எந்த கிரகங்களும் கெடுபலனை தரக்கூடிய கிரகங்கள் கூட இந்த மூன்று ஆறு பதினொன்று ஆம் இடத்துல உங்க ராசியிலேருந்தோ லக்னத்திலேருந்தோ இருந்தா நற்பலன்களை வாரி வழங்குவார்கள். மத்தியமமான பலன்கள், அதாவது ஃபிஃப்டி ஃபிஃப்டி சான்சஸ் அப்படின்னு சொல்லுவாங்க தெரியுமா? அந்த ஃபிஃப்டி ஃபிஃப்டி பலன்களை கொடுக்கக்கூடிய இடம் அப்படின்னு கேட்டால் செவ்வாயை பொறுத்த வரைக்கும் நான் சொல்றது. மற்ற கிரகங்களுக்கு எப்படி மூணு ஆறு பதினொன்று எல்லா கிரகங்களுக்கும் சொல்லணும், இப்போ நான் சொல்ல போகிறது மத்தியமமான பலன் ஒன்லி ஃபார் செவ்வாய் கிரகம். இந்த செவ்வாய் கிரகம் ஒன்றாம் இடம் உங்க ராசியிலையோ லக்னத்திலேயோ, ஐந்தாம் இடம், ஏழாம் இடம், பத்தாம் இடம், பன்னெண்டாம் இடம், இந்த ஐந்து இடங்கள் ஒன்று ஏ ஐந்து ஏழு பத்து பன்னெண்டு, இந்த நான் ஐந்து இடங்கள்ல இருந்தால் மத்தியமமான பலன்களை ஏற்படுத்தும். ஃபிஃப்டி டு சிக்ஸ்டி பர்சன்ட் நற்பலன்களை கொடுப்பாரு. ஃபார்ட்டி டு ஃபிஃப்டி பர்சன்ட் கொஞ்சம் சங்கடமான பலன்களை கொடுப்பாரு. பட் அதுவும் உங்களுடைய ஜாதகத்தை பொறுத்து மாறுபடுவதற்கு வாய்ப்புகள் இருக்கு. ஆனால் அதமம்னு சொல்லக்கூடிய சுமாருக்கும் கீழான பலன்கள், சங்கடமான பலன்கள் கொடுக்கக்கூடிய இடங்கள் அப்படின்னு கேட்டால் இரண்டு நான்கு எட்டு ஒன்பது, இந்த நான்கு இடங்கள்ல இருந்தா செவ்வாய் இருந்தார்னா உங்களுக்கு பாதிப்புகள் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. இப்போ இந்த செவ்வாய் பெயர்ச்சியானது அக்டோபர் இருபத்தெட்டு அன்று துலாம் ராசியிலிருந்து விருச்சிக ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறாரு. இந்த செவ்வாய் எதுக்கெல்லாம் காரகத்துவம் பெற்றவர் அப்படின்னு கேட்டா, செவ்வாய் வந்து ரத்தம், அதுக்கப்புறம் வந்து வீரம், அந்த போலீஸ் டிபார்ட்மெண்ட்ல இருக்கிறவங்க, மிலிட்ரியில இருக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த செவ்வாய் பவர்ஃபுல்லாக இருக்கணும். அப்படி இருந்தால் மட்டும்தான் அந்த பதவியில நீடிக்க முடியும், அந்த பதவியில ஜொலிக்க முடியும். செவ்வாய் நீச்சமாக இருப்பவர்களுக்கு அரசாங்க உத்தியோகம் கிடைப்பது துர்லபம். அதே சமயம் இந்த செவ்வாய் நீச்சமாக இருந்தாலோ இல்லை பகை வீட்டில் இருந்தாலோ அந்த குறிப்பிட்ட ஜாதகருக்கு வந்து ஆரோக்கியத்துல நரம்பு சம்பந்தமான இல்லை ரத்தம் சம்பந்தமான சங்கடங்கள் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. நெருப்பு சார்ந்த தொழில் செய்வாங்க தெரியுமா, இந்த ஆசாரிகள், அதுக்கப்புறம் கேட்ரிங் சமையல் க கலைஞர்கள், இவர்களுக்கெல்லாம் வந்து இந்த செவ்வாய் நல்ல பவர்ஃபுல்லான இடத்துல இருக்கணும். பத்தாம் இடத்துக்கு சம்மந்தப்படணும். அரசாங்க பதவிக்காக முயற்சி எடுப்பவர்களுக்கு செவ்வாயோ சூரியனோ பத்தாம் இடத்தோடு சம்பந்தப்பட்டா அரசாங்க உத்தியோகம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. அதே செவ்வாய் நீச்சமா இருந்தார்னா, கடகராசியில நீச்சமா இருந்து, அதாவது பத்தாம் வீட்டுக்கு சம்பந்தப்படாம கடகராசியில நீச்சமா இருந்தார்னா அரசாங்க உத்தியோகம் கிடைக்காது, அடிமை தொழில் தான் அமையும். ஸோ இவ்வளவு விஷயங்கள் இந்த செவ்வாய் கிட்ட இருக்கு. சகோதரக்காரகன்னு சொல்லக்கூடிய செவ்வாய் நல்லா இருந்தா மட்டும்தான் உடன்பிறப்புகள், அது அண்ணனோ தம்பியோ, அவர்களால் உங்களுக்கு ஆதாயம் ஏற்படும். அப்படி இல்லை அப்படின்னா அவங்கெல்லாம் வந்து உங்ககிட்டேருந்து பணத்தை பிடுங்கிறதுக்கோ இல்லை உங்க கூட சண்டை போடுறதுக்கு மட்டும்தான் உடன்பிறப்பாக இருப்பாங்க. ஸோ உங்களுடைய ஜாதகம் எப்படி இருக்குன்னு தனிப்பட்ட ஜாதகத்தை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இப்பொழுது நம்ம உங்கள் ராசிக்கு செவ்வாய் பெயர்ச்சி எப்படிப்பட்ட பலன்களை இந்த அக்டோபர் இருபத்தெட்டு முதல் டிசம்பர் ஏழு வரை வழங்கப் போகிறார் அப்படின்னு பார்க்க போறோம். வாருங்கள், ஆராய்வோம். துலாம் ராசி நண்பர்களுக்கான செவ்வாய் பெயர்ச்சி பலன்கள். துலாம் ராசியை பொறுத்த வரைக்கும் இரண்டாம் இடத்திற்கு செவ்வாய் பெயர்ச்சி ஆகிறார். அது வந்து அதமம்னு நான் சொல்லியிருக்கேன். அதமம்னா கெடுதல்னு சொல்லியிருக்கேன். எதிரிகளை உருவாக்கக்கூடிய உங்கள் வார்த்தைகளால் எதிரிகளை உருவாக்கி உங்கள் குடும்பத்தாரே உங்களை வந்து மதிக்காத அளவுக்கு போகக்கூடிய வகையில் இருக்கும் அப்படின்னு. ஆனால் இது அப்படியே ஆப்போசிட்டாக நடக்கும். ஏன் அப்படின்னா குரு பார்வையில் இருக்கு. குரு பார்வை குருமங்கள யோகம் இரண்டாம் இடத்தை பார்ப்பதன் மூலமாக, அதுவும் பத்தாம் இடத்திலிருந்து பத்தில் குரு பதவி மாற்றம். ஸோ அந்த பதவி மாற்றத்தின் மூலமாக உங்களுக்கு வருமானத்தை ஏற்படுத்துவார். செவ்வாய் உங்களுக்கு லாபத்தை ஏற்படுத்துவார், வருமானத்தை கொடுப்பார். புதிய நண்பர்களின் அறிமுகம் கிடைக்கும். ஏற்கனவே நட்பு ரீதியாக இருக்கக்கூடிய நபர்களுடன் நல்ல அந்யோன்யம் பாராட்டுவதற்கு வாய்ப்பு இருக்கு. கெடுதலே உங்களுக்கு நல்லதா மாறும். நீங்க யாருக்கிட்ட வந்து எடுத்தெறிஞ்சு பேசுறீங்களோ, யாருக்கிட்ட சண்டை போடுறீங்களோ, அவங்க உங்க பேர்ல இருக்கிற நம்பகத்தன்மையை வளர்த்து கொள்வதற்கு இது காரணமாக இருக்கும். சார் நான் இப்படிதான் சார் அடிச்சு பேசுவீங்க தெரியுமா? அந்த அடிச்சு பேசுறதுனால உங்களுடைய வார்த்தைகளினால் வெற்றிகள் கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்கு. பேச்சை தொழிலாக கொண்ட வழக்கறிஞர்கள், ஆசிரியர்கள், அரசியல் துறை சார்ந்தவர்களுக்கெல்லாம் நல்ல முன்னேற்றமும் வருமானமும் சுக அதிகரிப்பும் ஏற்படும். உங்க குடும்பத்துல உங்களால உங்க குடும்பத்துல பிரச்சனைகளை தீர்க்கக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். வழக்கு சார்ந்த விஷயங்கள், வியாபாரம் சார்ந்த விஷயங்கள், உடன்பிறப்புகள் சார்ந்த விஷயங்கள்ல நீங்க தான் வந்து ஒரு you will have the final say. அதாவது ஃபைனல் சே அப்படின்னா நீங்க கடைசி வார்த்தை நீங்க சொல்றதுதான் ஃபைனலா இருக்கும். இவர் சொல்லிட்டாருப்பா, துளாராசிக்காரன் சொல்லிட்டாப்பா, உண்மையா இருக்கும், அவன் நியாயம். ஏன்னா துலாம் ராசிக்காரங்க தராசு மாதிரி எல்லா பக்கமும் எடை போட்டு கரெக்டாக சொல்லக்கூடிய நபர். அப்பேற்பட்ட நபரே நமக்கு சொல்லிட்டார், அதனால வீட்டில் இந்த மாதிரி இதை சால்வ் பண்ணு, இப்படி பண்ணு அப்படின்னு உங்க குடும்பத்தாரே உங்களுக்கு மதிப்பு மரியாதை கொடுத்து நடத்தக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். புதிய நண்பர்களின் அறிமுகத்தின் மூலமாக உங்களுக்கு ஆதாயம் ஏற்பட்டாலும் அவர்களுக்கான செலவுகள் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உங்களுடைய வியாபார செழிப்புக்காக, வியாபாரத்தை விரிவுபடுத்துவதற்காக நீங்கள் எடுக்கும் முயற்சிகள் செலவுகளை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருந்தாலும் அதற்கேற்றாற் போல வருமானம் வரும். ஏன்னா உங்க வியாபாரத்தை விரிவுபடுத்துறீங்க, உங்க பதவி உயர்வு ஏற்படும், அதனால வருமானம் வரும். இது வந்து ட்ரையாங்கிளா இருக்கும். என்ன ட்ரையாங்கிள் அப்படின்னா, பத்தாம் இடத்துல இருந்து இரண்டாம் இடத்தை குரு பார்க்கிறாரு, இரண்டாம் இடத்துல இருக்கிற செவ்வாய் ஐந்தாம் இடத்தை பார்க்கிறாரு. ஐந்தாம் இடம் வியாபாரஸ்தானம், பத்தாம் இடம் பதவி செல்வாக்கு. வியாபாரம் வளர்ச்சி ஆச்சுன்னா செல்வாக்கு, பதவி ஏற்ப ஏறும். பதவி ஏறித்துனா வருமானம் வரும். ஸோ இது வந்து ஒரு ட்ரையாங்கிள். இந்த ட்ரையாங்கிளில் நீங்கள் வெற்றி அடையக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். இதில் நிறைய பேர் தோக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. வார்த்தையை விட்டுட்டு சிக்கலில் மாட்டிப்பாங்க. ஸோ இந்த காலகட்டம் it is a wonderful period for you. You are going to succeed. வார்த்தைகளால் வெற்றிகளை குவிக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். குடும்பத்தினர் குடும்பத்தில் சுப நிகழ்வுகள் பற்றிய பேச்சுவார்த்தைகளில் நீங்கள் முக்கிய பங்கு ஆற்றுவதற்குண்டான வாய்ப்புகள் இருக்கு. நீங்க உங்க வீட்டுல ஒரு சுப விஷயத்தை தலைமையேற்று நடத்துவதற்கு வாய்ப்புகள் இருக்கு. இந்த ராசியில பிறந்தவங்களுடைய தாயார் தந்தையாரின் ஆரோக்கியத்தில் நல்ல முன்னேற்றம் ஏற்படுகின்ற நேரமாக இருக்கும். மொத்தத்துல சுப நிகழ்வுகளால் சந்தோஷ அதிகரிப்பு ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நேரமாக இந்த செவ்வாய் பெயர்ச்சி இருக்க போறது. பாதிப்புகளிலிருந்து விடுதலை கிடைக்கும், அதனால நிம்மதி ஏற்படும். இதற்கான பரிகாரம் அப்படின்னு பார்த்தா துலாம் ராசி நண்பர்கள் என்ன பரிகாரத்தை பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்க வணங்க வேண்டிய தெய்வம் வந்து சாவித்ரி தேவி. சாவித்ரி தேவினா சரஸ்வதி தேவி. சரஸ்வதி தேவியை வணங்க வேண்டும். ஏன் அப்படின்னா அடுத்தவனுக்கு அட்வைஸ் பண்ணக்கூடிய தகுதி உங்களுக்கு வரணும்னா சரஸ்வதி தேவியை வணங்குங்கள். அப்படி இல்லை அப்படின்னா முருகனை, ஆசிரியராக இருக்கக்கூடிய முருகனை, எந்த இடத்துல ஆசிரியராக இருக்க இருக்கார் அப்படின்னு கேட்டா திருச்செந்தூர்ல செந்தில் ஆண்டவன் ஆசிரியராக இருக்காரு. அவரை வணங்கி வாருங்கள். ஏன்னா திருத்துவார். அந்த இடத்துல தான் சூரபத்மன்கிறவரை தப்பு பண்ணவனை திருத்தினார், திருத்தி ஏத்துக்கிட்டாரு. அதனால சூரபத்மனை திருத்தி அந்த செந்தில் ஆண்டவனை வழிபட்டு வாருங்கள். உங்க வாழ்க்கையில வெற்றிகள் குவியும். இந்த செவ்வாய பெயர்ச்சியின் மூலமாக உங்களுக்கு உத்தமமான, மத்தியமமான அது அல்லது அதமமான பலன்கள் ஏற்படுமா ஏற்படாதா? உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்துக்கு எப்படிப்பட்ட பலன்கள் அமையும்? உங்களுக்கு வேலை வாய்ப்பு எப்படி இருக்கும்? லீகல் பிரச்சனைகள் ஏதாவது வருமா? அரசாங்க ரீதியாக இல்லட்டு அரசியல் தலைவர்களுடன் மோதல் போக்கு கடைபிடிக்கப்படுவீர்களா? அல்லது போலீஸ் டிபார்ட்மெண்ட்ல உங்க பேர்ல கேஸ் வருமா, வழக்கு வருமா? இதெல்லாம் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்தை ஆராய்ந்து சொல்வதற்கு கீழே கொடுக்கப்பட்டுள்ள தொலைபேசி எண்களை தொடர்பு கொண்டு நேரிலோ அல்லது வாட்ஸ்அப் மூலமாகவோ தொடர்பு கொண்டு அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கலாம். இதற்கு கட்டணம் உண்டு. உங்களுடைய ஜாதகத்தில் எப்பேற்பட்ட பலன்கள் இருந்தாலும் சில பரிகாரங்கள் மூலமாக, அது கோயில் குளங்களுக்கு உங்களுடைய பிரார்த்தனையின் மூலமாகத்தான் சரி பண்ண முடியும். பரிகாரங்கள்னு சொன்னால் இந்த கோயிலை குளத்துல போய் குளிச்சுட்டு வாங்க அந்த மாதிரிலாம் கிடையாது. ஸோ இப்பேற்பட்ட நற்பலன்களை உங்களுக்கு அதிகப்படுத்தி கொள்வதற்கு உங்களுடைய அனைத்து விதமான பிரார்த்தனைகளும் உங்களுக்கு துணை இருக்க வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.